எல்லோரையும் பெத்தவங்களா பெத்த பிள்ளைங்களா பார்த்துக்கிட்டா பிரச்சனையே இல்லைங்க. பிள்ளைங்களால கைவிடப்பட்ட வீடற்ற ஏழை முதியோர்களுக்கு மதுரை மாநகராட்சி நேசக்கரம் நீட்டியிருக்கு. மதுரை தானப்ப முதலி தெருவுல மாநகராட்சி சார்பா வீடற்ற ஏழைகள் தங்கும் இல்லம் துவங்கியிருக்காங்க. தீபாவளி பண்டிகையையொட்டி ஃபெட்கிராட் தொண்டு நிறுவனம் சார்பா புத்தாடை, போர்வை, பெட்ஷீட், துண்டு, ஸ்வீட், காரம் கொடுத்து உதவி இருக்காங்க. இந்த நெகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிக்கு பெட்கிராட் நிர்வாக இயக்குனர் சுப்புராம் தலைமை வகிச்சாரு. நல உதவிகளை உதவி நகர் நல அலுவலர் அபிஷேக் வழங்கியிருக்காரு.
நம்மளோட தேசிய நகர்ப்புற வாழ்வாதார திட்டம் என்யூஎல்எம்னு சொல்லுவாங்க. இந்த திட்டத்தின் கீழே மதுரை மாநகராட்சியில நமக்கு பதினாலு ஷெல்டர்ஸ் இருக்கு, முதியோர் இல்லம். இது இப்ப நம்ம வந்துட்டு நம்ம இப்ப நம்ம மரியாதைக்குரிய ஆணையாளர் அவர்களின் உத்தரவு பேரில் எழில் கூடல்னு ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்கோம். அதுல பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப், அதாவது அரசு நிறுவனங்களும் சமூக தொண்டு நிறுவனங்களும் சேர்ந்து பல விஷயங்கள் இப்ப பண்ணிட்டு இருக்கு. பட் இது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாலேயே முதன் முதல் இதுக்கு வந்து ஒரு முன்னோடியா இருந்தது இந்த தேசிய நகர்ப்புற வாழ்வாதார திட்டம் தான். அதுல என்னன்னா தொண்டு நிறுவனங்களும் மாநகராட்சி இணைஞ்சு மக்களுக்கு, அதாவது மக்களுக்கு சேவைன்றப்ப சுகாதார சேவைன்றது நமக்கு வந்து நோயாளிகளுக்கு மட்டும் கிடையாது. இயல்பா ஒரு மனிதனோட இயல்புல ஒரு ஒரு வாழ் வாழ்வியல்ல நடக்கிற எல்லா மாற்றங்களையும் அந்த டைம்ல வந்துட்டு அந்த நேரங்கள்ல வந்து அவங்களுக்கு அந்த நோய் தடுப்பு பிளஸ் இயல்பா அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு எவ்வளவு ஃபெசிலிட்டிஸ் இருக்கோ அதை வச்சுதான் ஒரு மாநகராட்சியோ ஒரு மாநிலத்தோடயோ ஒரு மாவட்டத்தோடயோ சுகாதார நிலை கணக்கிடப்படும்.
இந்நிகழ்ச்சியில சுகாதார ஆய்வாளர் ரஞ்சினி, விடுதி காப்பாளர் இந்திரா, பஞ்சவர்ணம், வீரபரணி தாஸ், விக்னேஸ்வரன், ராமச்சந்திரன், அங்குசாமி, சுசீலா, ஜெயலட்சுமி பங்கேற்றாங்க. முதியோர்களை அம்மா அப்பா என அழைத்து தீபாவளி வாழ்த்து சொன்னது அனைவரையும் நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியது.